ஹலோ, குட் ஈவினிங். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆனால் நான் இப்போ தான் கொஞ்சம் நல்லா வந்துட்டுருக்கேன். என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம ஜான்வரி ஃபஸ்ட் அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டது எனக்கு ஞாபகம் இருக்குது. இன்னையிலேருந்து டெய்லிக்கும் நான் வீடியோஸ் போடுவேன், நிறைய விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டோம் இல்லையா? அதுக்கப்புறம் என்னாச்சோ ஏதாச்சோ எனக்கு தெரியல. கால் வலி, கை வலி, உடம்பு முடியல, டயர்டாக இருக்குது. இதில் மூட் ஸ்விங்ஸ் வேறு, கோவம் வருது, அழல் வருது, சிரிப்பும் வருது. அப்படி ஒரு சுச்சுவேஷன். அப்போ தான் நம்ம பொங்கல் ஹாலிடேஸ் வந்தது. சரி, ஒரு சின்ன ட்ரிப் போனால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணோம். ட்ரிப்புன்னு சொன்னால் அதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனையே இல்லை, முடியலன்னா கூட போயிடும். ட்ராவல் பண்ண அந்தளவுக்கு பிடிக்கும். அப்படி நம்ம வந்த இடம் தான் பாண்டிச்சேரி. நம்ம பாண்டிச்சேரியில் இப்போது செகண்ட் டைம் தான் வரோம். ஃபஸ்ட் டைம் அப்போ வந்து ஃபுல்லாக இருட்டாக இருந்தது. ஆனால் ஷாப்ஸ்லெல்லாம் நிறைய லைட்ஸ் எல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் நாங்கள் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து கொஞ்சம் நேரம் இங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் போனோம். ஆனால் டே டைமில் இந்த இடம் விசிட் பண்ணோம் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது. அப்போ தான் நம்ம இந்த காற்றெல்லாம் வாங்கி இந்த கடலெல்லாம் ரசித்து போகன் வில்லாலெல்லாம் நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து வர முடியும் இல்லையா? ஆனால் இங்கே எனக்கு ரொம்ப ஹர்ட்டான ஒரு விஷயம் என்னென்னா இதுதான். இங்கே பாருங்களேன், இந்த ஷாப்ஸ் ஆகட்டும் இந்த ரோடு ஆகட்டும் எல்லாமே சுத்தமாக நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. ஆனால் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக ஒரே குப்பை, பிளாஸ்டிக் பாட்டில்ஸ், பேப்பர்ஸ், அப்புறம் ஃபுட் வேஸ்ட் நிறைய. இதில் வேறு ரொம்ப டர்ட்டி ஸ்மெல். இந்த கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் தூக்கி அடித்து உடச்சி போட்டிருக்காங்க. இங்கே நம்மளால் நிற்கவே முடியல. ஆனாலும் கொஞ்சம் தூரம்லாம் போய் நான் வேறு இடத்துல கொஞ்சம் க்ளீனாக இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் நடந்தெல்லாம் பார்த்தோம். ஆனால் எல்லா இடமே இப்படி தான் வச்சுருக்காங்க, சுத்தமாகவே இல்லை. நான் இந்த இடத்துல நின்று இந்த ஒரு வீடியோ எடுத்துகிட்டு ஷார்ட்ஸில் ஒரு சாங் போட்டு போடலாம். ஆனால் அந்த இடத்துல நின்று நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இப்போ உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லிகிட்டு இருக்கேன். நான் தான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஏன் இவ்வளோ டர்ட்டியாக வச்சுருக்காங்க அப்படின்னு. நம்ம கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி நின்று இல்லைனா உட்காந்து அந்த காற்றை வாங்கி அந்த வெயிலெல்லாம் வாங்கினா நமக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரெஸ், அன்சைட்டி எல்லாமே அப்படியே பறந்து போயிடும். ரொம்ப ரிலாக்ஸிங்காக ஆகிடும் நம்ம. அப்படிப்பட்ட ஒரு நல்ல இடத்த இவ்வளோ டர்ட்டியாக வச்சுருக்காங்களே. நம்ம நாடு முன்னேறிட்டு தான் இருக்கும். கல்ச்சர் ஆகட்டும், பிஹேவியர் ஆகட்டும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே நம்ம இன்டர் காஸ்ட் மேரேஜ் அது இதுன்னு எல்லாத்தையும் பண்ணுறோம். ஆனால் நம்ம மனசு சுத்தமாக இருக்கணும், பிஹேவியர் சுத்தமாக இருக்கணும், நம்ம இருக்கிற இடம் சுத்தமாக இருக்கணுன்றது ஏன் நம்ம மறந்து போகிறோம்? நம்ம குழந்தைங்களுக்கும் இதே தானே சொல்லி கொடுக்குறோம். இதை பார்த்தா அவங்களும் அதே தானே ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து பாண்டிச்சேரியில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இது தான் நடந்துகிட்டு இருக்குது. சென்னையில் கூட மரீனா பீச் ஃபுல்லாக நைட்டு க்ளீன் பண்ணி வச்சா மார்னிங் வரைக்கும் நல்லா க்ளீனாக இருக்கும். அதுக்கப்புறம் பப்ளிக் அதை டர்ட்டி பண்ணிடுவாங்க. இதை நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். இப்போ இந்த வீடியோ பார்க்குற கொஞ்சம் பேருக்கு இது காதில் கேட்கும், யோசிப்பீங்க. ரொம்ப அழகான ஒரு பிளேஸ். அவ்வளோ ரசித்து அந்த ஸ்மெல்லை எல்லாம் தாண்டி அதை ரசிச்சுட்டு இருந்தோம். அப்போ அது இல்லாமல் இருந்தால் எவ்வளோ அழகாக எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். Stay tuned.